Hi friends, welcome to விருதை பொண்ணு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ப்ரிப்ரேஷனில் ஒரு காரசாரமான குண்டூர் சிக்கன் பார்த்துடலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷனில் வரும். என் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த காரசாரமான குண்டூர் சிக்கன் மசாலா செய்ய நம்ம வீட்டில் ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அந்த மசாலாவுக்கான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 5 வரமிளகா, 3 காஷ்மீரி மிளகா, 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி. இது எல்லாத்தையும் ஒரு பேனில் சேர்த்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்து கொடுத்துக்கலாங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தையும் நம்ம இப்போ அரைக்க போகிற மசாலாவையும் வச்சு தான் நம்ம சிக்கனை மேக்னேட் பண்ண போகிறோம். இப்போ அந்த பொருள்லாம் ஆறிடுச்சுங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. இந்த அளவுக்கு மசாலா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இந்த மசாலா நல்ல அரோமா கொடுக்குங்க. வெங்காயம் கலர் மாறி வருதுங்க. இன்னும் கூட கொஞ்சம் கலர் மாறணுங்க. நல்லா கோல்டு கலர் வர வரைக்கும் வறுபடணும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதக்கிட்டு இருந்தோம்ல, அது நல்லா கோல்டு கலராக வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு கோல்டு கலராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணுங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி ஆற வச்சிடலாங்க. வெங்காயம் ஆறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம 3/4 கிலோ அளவுக்கு சிக்கனை எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்ச மசாலாவை 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மசாலாவோட இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஆறிடுச்சுங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கவனமாக பார்த்து சேருங்க. நான் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன்.
கல்லுப்பு சேர்த்தா கரையாது, அதனால் நான் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து பிசைஞ்சு வச்சுருங்க. ஊறட்டும். ஒரு 15 நிமிஷம் போல் ஊறி வரட்டுங்க. இப்போ சிக்கன் 15 நிமிஷம் ஊறிடுச்சிங்க. நம்ம அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு பட்டை அன்னாச்சி பூ வந்து ஒரு பூ எடுத்து நான் உடச்சி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து தாளிச்சிடலாங்க. தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்து வதக்கிடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வதங்கி வந்த உடனே நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கி கொடுங்க. நம்ம மேக்னேட் பண்ண சிக்கனை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துருங்க. கிளறி கொடுத்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துடலாம். கால் டம்ளர் தாங்க சேர்க்கணும், நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, சிக்கன் தண்ணி விடும். இப்போ நல்லா சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதக்கி கொடுத்து வேக விடுங்க. நல்லா நம்ம விட்ட எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா சுருண்டு வருங்க. ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம கிளறி கொடுத்து மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். ஆளுதாங்க, காரசாரமான குண்டூர் சிக்கன் ரெடி. வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு சிக்கன் மேக்னெட்காக நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஆனியன் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை அப்படியே மழைச்சாரல் மாதிரி மேலே தூவிடுங்க. அவ்வளவு தாங்க, குண்டூர் சிக்கன் ரெடி. சாம்பார், ரசம், தயிர் அப்படின்னு எல்லாத்தோட ஜோடி சேர்ந்துக்கோங்க. குயிக் அண்ட் ஈஸியாக, ஈஸி அண்ட் டேஸ்டியாக இந்த சிக்கனை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த சிக்கனை செய்ய சொன்னாங்கன்னா சங்கம் பொறுப்பு இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. விருதை பொண்ணு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Support my channel.